அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சங்கடா சதுர்த்திங்க. சங்கடா சதுர்த்தி நாளில் பொதுவாகவே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் உள்ள சகல விதமான செல்வ செழிப்புகளும் உண்டாகிறதுக்குற ஒரு சூழ்நிலை அமையுங்க. இந்த சங்கடா சதுர்த்தியில் பொதுவாக வந்து இந்த நாளில் தான் சந்திரனே விநாயகர் பெருமானை வழிபட்டு அவருக்கு வேண்டிய வரத்தை வேண்டி வாங்கிட்டார் அப்படின்னு நம்ம புராண கதைகளிலே படிச்சிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, தேவர்கள் கூட சங்கடா சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்வாங்க. நம்ம வந்து இந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்க விநாயகர் படத்தை நல்லா பன்னீர் விட்டு நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் வாங்கி மாலையாக கோர்த்து போடுங்க. போட்டுட்டு அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஏதாவது கொழுக்கட்டை, இல்லைன்னா பால் பாயாசம், இல்லைன்னா ச சுண்டல், சர்க்கரை பொங்கல் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைங்க. ஒன்றுமே முடியலன்னா ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு கிளாஸ் பாலில் ஏலக்காய் பொடி நாட்டு சர்க்கரை போட்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டு தூப தீபம்லாம் காணிங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் பஞ்சு திரியிட்டு நெய் ஊற்றி கிழக்கு முகமாக தீபமேற்றி விநாயகர் பெருமானை மனசால வேண்டிக்குங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கணுமோ அந்த வேண்டுதல் வைக்கும்போது அது நிறைவேறுங்க. பொதுவாகவே மாசி மாத சங்கடா சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபடும் போது ஒரு வருஷத்துக்குடைய சங்கடா சதுர்த்தியில் வழிபடக்கூடிய பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாசி ஆவணி மாதம்லாம் வர்ற சங்கடா சதுர்த்தியை நீங்கள் வந்து கண்டிஷனாக நீங்கள் அந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியவங்க மூணு நேரமும் உணவேதும் எடுத்துக்காமல் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியல உடல்நிலை காரணமாக அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட இந்த சங்கடா சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகருடைய அகவல், விநாயகருடைய பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் பாடுங்க. தெரியலையா உங்கள் வீட்டு டிவியில் அந்த பாடலை ஓட விட்டுட்டு நீங்கள் பூஜைகளை செய்யலாம். தூப தீபம்லாம் காட்டி மனசார அவரை வழிபாடு செய்யுங்க. ஒன்றுமே தெரியலனா ஓம் விநாயகா போற்றின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை அந்த அருகம்புல் வச்சு அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிவிட்டு மனசார வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு கண்டிஷனாக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க கண்டிஷனாக விநாயகர் கோயில் போய் வழிபாடு செய்யும்போது கூடுதல் சிறப்புங்க. விநாயகர் கோயிலுக்கு போய் அங்கே அவருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் ஒரு அகல்ல நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து அவரை ஒரு பதினோரு முறை விநாயகரை வலம் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை, சொந்த வீடு வேணுங்களுக்கு சொந்த வீடு, குழந்தை பாக்கியம் வேணுங்களுக்கு குழந்தை பாக்கியம், உத்தேக அதாவது அரசாங்க உத்தேகம் வேணுங்கிறவங்க அரசாங்க உத்தேகம், உத்தம் பின்ன வந்து நம்ம இருக்க வேலையில் பதவி உயர்வு வேணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும், என்ன தேவையோ அந்த வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதல் கண்டிஷனாக நிறைவேறுங்க.
சங்கடா சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு வளர்ச்சியான நிலை இருக்கிற நம்மளாலே கண்கூடாக பார்க்க முடியுங்க. இந்த சங்கடா சதுர்த்தி நாளில் நீங்கள் அவரை வழிபடும் போது நமக்கு செல்வ செழிப்புங்கிறது அளவுக்கு அதிகமான, அதாவது நம்ம நினச்சி பார்க்க முடியாத வாழ்க்கையினோட உயர்ந்த நிலையை நமக்கு அந்த விநாயகர் பெருமான் அருள்வார். பொதுவாகவே விநாயகர் பெருமான் வந்து அவரை வழிபடுவது ரொம்ப எளிமையாகவே வழிபடலாம். அதே மாதிரி அவர் யார் என்ன வரம் கேட்டாலும் அவர் உடனே அந்த வரத்தை அவங்களுக்கு அருளக்கூடிய ஒரு முழு முதற் கடவுளும் கூட. அது வந்து விநாயகர் நம்ம எந்த ஒரு வேலை செய்யணாலும் பொதுவாக விநாயகர் பெருமானை முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு தான் அந்த வேலையை நம்ம தொடங்குவோம். இந்த சங்கடா சதுர்த்தியில் நீங்கள் வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் சகல வித சன்மை நன்மைகள் ஏற்படும். அது இல்லாமல் இந்த தீவிர சங்கடா சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது நம்ம கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தேஞ்சி நமக்கு கடனே இல்லாத ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை ஏற்படுங்க. மனசார நீங்கள் அவரை வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச தயிர் சாதமோ புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ என்ன முடியுதோ அதை அன்னதானம் பண்ணுங்க. பண்ணி முக்கியமாக நம்ம எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அன்னதானங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சிறப்புங்க. ஒன்று ம இப்போ வந்து உங்களால் தயிர் சாதம் புளி சாதம் கொடுக்க முடியலனாலும் பறவைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவேதும் வைங்க. அதே ஒரு அன்னதானத்தினுடைய பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு சங்கடாசதுர்த்தியில் சகலவித செல்வ செழிப்போடு உங்கள் வாழ்க்கை அமையட்டும். நானும் விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.